ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது கொடைக்கானல் மோயர் பாயிண்டிலிருந்து உங்களோடு பேசுகிறேன். பின்னாடி முழுவதும் மலை பள்ளத்தாக்கு பனியினால் மூடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறீர்கள். சங்கீதம் முப்பத்தி நாலு ஆறு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்விலே முன்னேற முடியாமல் நமக்கு தடைக்கல்லாய் நிற்கும் ஒரு சுவர்தான் பயம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்திலே நாம் பயப்படுகிறவர்களா இருக்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை தேடு, நான் உனக்கு செவி கொடுத்து உன்னுடைய எல்லா பயத்திலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன்கிறாரு. அதனால் இந்த நாளிலே நீங்கள் பயத்திலிருந்து விடுதலை பெறும்படி கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களோடு பேசுவார். மகனே, நீ பயப்படாதே, உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி பேசி உங்களை எல்லா பயத்திலிருந்தும் விடுவிப்பார். ஏனென்றால் மரணத்துக்கு அதிகாரிய பிசாசானவனை இயேசு தம்முடைய மரணத்தினாலே அழித்து ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு அடிமைப்பட்டிருந்த உங்களை விடுதலை ஆக்கினார். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.